ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சூரம்பட்டியில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட ஏஜ் பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருஷம் ஆகுது. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இது. கார்ப்பரேஷன் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. ஹவுஸ் நல்லா யூட்டிலைஸ் பண்ணி ஏரியா நல்லா ஆக்குப்பை பண்ணி கட்டியிருக்காங்க. சின்ன சின்ன ஸ்பேஸு கூட யூட்டிலிட்டி ஏரியா மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ். இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா தொண்ணூறு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ். இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.